அருமையானவர்களே, மறுபடியும் தேவ வசனத்தை பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதமாக எண்ணுகிறேன். அந்த வசனம் எதுனா, நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறதுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த பவுல் அப்போஸ்தலன் நமக்கு சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? நமக்கு அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு சகல விதமான ஆறுதலை கொடுக்கிறவர். ஆறுதல் ஒரு விதம் இல்லை, ஆறுதலை பல விதம். அது எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒன்று, ஒரு வீட்டில் மரணம் நடக்குமானா அவங்களுக்கு தேவையான ஆறுதல் வித்தியாசம். இன்னொரு வீட்டில் கல்யாணம் நடக்குமானால் அந்த கல்யாணத்தை நல்லபடியாக முடிக்கிறதுக்கு தேவையான ஆறுதல் அது வித்தியாசமானது. அல்லது உங்கள் மகனும் மகளும் பள்ளிக்கூடம் போவார்களானால் அந்த பள்ளிக்கூடத்தில் போய் படித்து பாதுகாப்பாய் திரும்பி வர்றதுக்கு இது ஆண்டவருடைய ஆறுதல் மிக மிக முக்கியம். ஆறுதல் இல்லாத மனிதன் கடலை போல அலைமோதுகிறவனாய் இருக்கிறான். ஆனால் ஆறுதல் உள்ள மனிதனோ எந்த ஒரு பிரச்சனையும் எந்த சிக்கலையும் பொறுமையோடு அணுகுவான், ஞானத்தோடு அணுகுவான். காரணம், அவனுக்குள்ள இந்த பிதாவின் ஆறுதல் இருக்கிறது, கிறிஸ்துவின் ஆறுதல் இருக்கிறது. அந்த பிதாவின் ஆறுதலும் கிறிஸ்துவின் ஆறுதலும் பரிசுத்தாவியானவர் இலவசமாய் கொண்டு வந்து கொடுக்கறதுனால அருமையானவர்களே, இந்த வசனம் உங்களுக்கு எனக்கும் சமாதானத்தை இதுவரை அனுபவிக்க முடியாத, உலகம் தர முடியாத சமாதானத்தை கொடுக்கறதுனால ஆறுதல் உள்ள மக்களாய் நாம் வாழ கர்த்தர் நமக்கு துணை செய்கிறார். அந்த தேவனை இறுக பிடித்து கொள்ளுவோம், ஜெபிப்போம், விசுவாசிப்போம், அவருடைய வசனத்தை வாசிப்போம், நம்முடைய வாழ்க்கை பரிசோதித்து பார்ப்போம். எதுக்கு? ஆறுதலின் தேவனுடைய ஆறுதல் எனக்குள்ள இருக்கிறதா, என்னை நடத்துகிறதா? ஏன்னாக இயேசுவினுடைய ஆறுதல் இல்லாத மனிதன் அலைமோதுகிற மனிதனாயிருப்பான். ஆகையினால தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன், நீங்கள் கிறிஸ்துவெலாம் இருக்கலாம், கிறிஸ்து அல்லாதவர்களாக இருக்கலாம். இயேசுவை ஏற்றுக்கொண்டால் அதோடு கூட வருகிற இன்னொரு பெரிய சத்தியம் ஆறுதல். பாவத்திலிருந்து பாவம் செய்து கொண்ட நீங்கள் அவர் விடுதலை பண்ணனால ஆறுதல்.
உங்கள் இருதயம் குழம்பிக் கொண்டிருந்த அப்படிப்பட்ட நீங்கள் ஜெபிக்கிறதுனால ஆறுதல். அதனால தான் இந்த பவுல் இப்படி எழுதுகிறார், நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு இரக்கங்களும் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவன், சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிற ஸ்தோத்திரம். எஸ், நீங்களும் நானும் அந்த ஸ்தோத்திரை சொல்லி நன்றி சொல்லி முடிப்போம். ஆமென்.